நண்பா.
சொல்லு நண்பா.
அங்கே ஒருத்தவங்க ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா.
நம்ம அவங்கள்ட்ட போய் நம்ம கேட்போமா? ஏன்னா எனக்கு ரொம்ப நாளாக ஆசை கேமரா பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு. கேட்டு தான் பார்ப்போமா?
ஆள் பார்க்க ஒரு மாதிரியா இருக்கு நண்பா, எதுவும் சொல்ல மாட்டானா?
இல்லை, நம்ம கேட்டு பார்ப்போம்.
சரி வாங்க போவோம்.
ப்ரோ சாரி, இந்த கேமரா நான் யூஸ் பண்ணி பார்த்துடலாமா?
நீ யாரு முதல்ல? நீ யாருன்னே எனக்கு தெரியாது. உனக்கு நான் எதுக்கு கேமரா தரணும்? இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு தெரியுமா? நீ எல்லாம் இதுக்கு ஆசைப்படலாமா? என்னய்யா போங்கய்யா, பேர் இல்லாம வர்றாங்க.
சரி நண்பா, வாங்க போகலாம்.
விடு நண்பா, பார்த்துக்கலாம். வெளில என்ன என்ன?
அப்படி இல்லை நண்பா, என்னதான் இருந்தாலும் எனக்கு இது பல வருஷ கனவு. ஸோ நான் எவ்வளோதான் எஃபோர்ட் போட்டிருக்கேன் நிறையா. நம்ம அப்போதைக்கு வாங்கலைனாலுமே அவங்ககிட்ட போய் நம்ம கேட்குறோம்ல, ஸோ நல்ல முறையாக நம்ம கிட்ட சொல்லிக்கலாம்.
சரி விடு நண்பா, இன்னைக்கு அவன்கிட்ட இருக்கு, அவன் பேசுறான். நாளைக்கு நம்மள்ட்ட வந்துச்சுன்னா விடு, நம்மளாலே முடியும். என்ன இன்னும் கொஞ்ச நாள் தானே.
ப்ரோ, கொஞ்ச நேரம் முன்னாடி நீங்கள் தானே கேமரா யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கேட்டது?
இல்லை ப்ரோ, தப்பா எடுத்துக்காதீங்க, என்னோட மிஸ்டேக் தான்.
இல்லை ப்ரோ, சாரி ப்ரோ, தப்பாக நினைக்காதீங்க. ஆக்சுவலி நான் வேறு டென்ஷனில் இருந்தாங்க, அதனால தான் அப்படி பேசிட்டா. ஸோ கோவிச்சுக்காதீங்க. இந்த ஃபோனு கேமரா யூஸ் பண்ணோம்னா யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ ஏதோ ஒரு பிரச்சனையில் இருந்தானா, அதனால அப்படி பேசினா. நீ என்ன யூஸ் பண்ணலாமா பார்க்கலாமான்னா பார்த்து.
Bro.
6 months later.
நண்பா, எங்கே நண்பா இருக்கியா?
இந்த சைனீஸ் கார்டன்ல இருக்கு நண்பா. நீங்க எங்க இருக்கீங்க?
என்ன நண்பா, நேற்று நைட் அடிச்சு சரக்கு அடிச்சு தெரியல இன்னும். நான் உங்களை கிளம்பி தேக்கா வர சொன்னேன், நீங்கள் என்னன்னா சைனீஸ்காரன் அப்படிங்கிறீங்க. நான் உங்களுக்காக வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
தேக்கா வர சொன்னீங்களா?
ஆமாம் நண்பா, போதை என்ன தெரியல என்ன?
ஓகே ஓகே நண்பா, நான் இப்போ வர்றதுக்கு ஒரு 1 ஹவர் ஆகும் நண்பா, வெயிட் பண்றீங்களா?
நண்பா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்கற முன்னாடி 10 நிமிஷம் அப்படின்னியா, இப்போ முன்னாடி 10 நிமிஷம் நீ, இப்போ பார்த்தா கடைசியில் 1 ஹவர் அப்படிங்கிறீங்க.
இருங்க நண்பா, நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணல, இருங்க வந்துடுறேன்.
சரி சரி, ஓகே. நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே நண்பா. ம் ஓகே நண்பா. நண்பா எங்க இருக்கீங்க?
நான் இங்கே தான் நண்பா மாலை என்ட்ரன்ஸில் நிற்கிறேன்.
நானே என்ட்ரன்ஸில் தான் நண்பா இருக்கிறேன். நீங்க எங்க நிக்கிறீங்க?
நானே என்ட்ரன்ஸில் நிற்கிறேன்.
நண்பா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன். நீங்கள் தான் அந்த 10 நிமிஷம் வரேன்னு சொன்னாலா?
நம்ம டிரைவரை ஓட்டு ஓட்டுன்னு உருட்டிக்கிட்டு வந்தேன். சரி வாங்க போய் வாங்கம்மா.
ஓகே, சரி வாங்க போவோம்.
அப்புறம் நண்பா, எதுக்கு நம்ம இங்கே வந்திருக்கோம்?
ஆமாம் நண்பா, காசுலாம் சேர்த்துட்டேன், கேமரா வாங்கணும்.
கேமரா பற்றி எனக்கு என்ன தெரியாத நண்பா, என்னைய ஒரு ஆளுன்னு நினைச்சு கூட்டிட்டு வர்ற.
இல்லை நண்பா, அன்னைக்கு நம்ம பிரதர் பார்த்தோம்ல, ஸோ அவங்ககிட்ட நான் கால் பண்ணி சொல்லிட்டேன். அந்த கேமராமேன் நம்ம அன்னைக்கு பார்த்தோம் தெரியுமா, அவங்ககிட்ட நான் அவரே தான், அவங்ககிட்ட நான் கால் பண்ணி சொல்லிட்டேன்.
நான் போடா அப்படின்னு திட்டினானே.
ஸோ அவங்க கேமரா வாங்குறதுக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்கு அப்படின்றக்காப்புல. ஸோ வந்ததுக்கப்புறம் 3 பேர் சேர்ந்து போய் கேமரா வாங்குவோம்.
எங்க வரோம்னு சொன்னாப்ல?
இங்கே சிம்லின் ஸ்கோர் வரேன்னாப்புல.
சரி, நம்ம போய் பார்ப்போமா முன்னாடி?
Okay.
ம் பேசுனா.
Yes. I want to buy a camera. Canon.
Camera, what model?
I want to buy a camera, Canon
Canon model?
200D.
Okay, 200.
Use பண்ணி பாருங்க. வந்துட்டேன்.
யா ப்ரோ, இது வந்து இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் தானே யூஸ் பண்ணுறீங்க. ஸோ இந்த பிராண்டில் கெனான்லோ 200D இதான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை எடுத்துகிட்டு இதை யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் பட்ஜெட்டில் வந்துடுவா. ஸோ உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும்.
Okay okay
ஸோ இதை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இதை பெஸ்ட்டு. அடுத்த மெமரி எடுத்துக்கோங்க. ஒரு மெமரி 128 GB அதை எடுத்துக்கோங்க, நல்லா இருக்குமா. Brother, can you give them one memory 128 GB?
Yes.
Okay, thank you.
okay. நண்பா, கேமரா வந்து வாழ்க்கையில் முத முறையாக கேமரா தொடுறேன்.
எவ்வளோ ப்ரைஸு?
ஸோ என்னோடய பல வருஷ கனவு. ஸோ இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. அதுக்கு நீங்களும் ஒரு காரணம். எனக்கு கேமரா பற்றி உங்களுக்கு தான் தெரியும். ஸோ வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
No problem. Thank you so much. அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பொறுமையாக எல்லாமே கற்றுக்கலாமா. நல்லா வீடியோகிராஃபர் ஆயிருப்பாங்க. என்ன பேர் சொல்கிறீங்க?
Gangai photography.
உங்கள் Gangai photographer.
Yes
Okay, thank you.
நண்பா, ஒரு வழியாக கேமரா வாங்கியாச்சு.
சொல்லுங்க நண்பா. ஆமாம்,
போகிறேன், 2 பீரை போடுறேன், ஆளுக்கு ஒரு பிரியாணி போட்டு கிளம்பிட்டு இருக்கேன். என்ன ஓகே தானே?
ஓகே நண்பா. ஒன் ரீட்டு தானா? ஓகே
ஓகே.
நண்பா, ரெஸ்டாரண்ட் இந்த பக்கம் இருக்கா அந்த பக்கம் இருக்கா?
மேப்பில் போட்டு பாருங்க சார், இந்த பக்கம் கட்டது அப்படின்னு.
இந்த பக்கம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அடிக்கிறான்டா.
நண்பா என்ன நண்பா, ஆளை காணோம், எங்கிட்டு போனான்னு தெரியல. வாங்கின முத நாளே கேமரா போச்சு நண்பா. என்ன நண்பா பதில் சொல்றது இப்போ வீட்டில்?
பதறா நண்பா, உன்னை இங்கிட்டு போயிருப்பான் இல்லை இங்கிட்டு போயிருப்பான். நீ இங்கிட்டு போய் தேடு, நான் இங்கிட்டு போய் தேடுறேன்.
கேமரா வேலை தொலைஞ்சு போச்சு. வீட்டில் என்ன சொல்ல போறான்னு தெரியல. நான் என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியலடா.
சொல்லு நண்பா.
நண்பா, இந்த பக்கம் அவனை தேடி நண்பா, ஆளை காணோம் நண்பா. என் திட்டு போய் எங்க போனேன்னு தெரியல நண்பா. இப்ப என்ன நண்பா பண்றது?
நானும் இங்கிட்ட தேடி தான் நண்பா இருக்கேன், என்கிட்ட ஆளை காணோம் நண்பா. விடு நண்பா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்காப்ல நண்பா, அவர்கிட்ட சொல்லுவேன் நண்பா, கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம் நண்பா.
சரி நண்பா, நான் வரேன் இங்க நண்பா.
நீ எம்ஆர்டி வந்துடு நண்பா.
ஆ சரி, okay.
6 months later.
மாப்பிள சேஸ் மாப்பிள.
மச்சான், லைட்டர் இருக்கா?
லைட்டரா? லைட்ரு லைட்ரு இங்கே தான் எங்கேயோ வச்சேன். ஆஹா, லைட்ரு எடுத்தார வந்துட்டேனே.
ஏய், சிகரெட் அடிக்காம நான்லாம் சரக்கே தொட மாட்டேன்டா. என்ன பார்த்து.
ஐயா ஐயா, இப்போ நான் எங்கடா போகிறது? இந்த அங்கே ஒருத்தன் அட்டையை போட்டுக்கிட்டு இருக்கேன், அவனை வேணா கேட்டு வந்துருவா.
சரி ஓகே, போயிட்டு வா.
ம் சரி, வெயிட் பண்ணு மவனே. சரக்கு என்கிட்ட எடுத்தா உன்னை வெளுத்து விட வெளுத்து வந்துடுறேன். என்னை விட்டு குடிச்சிடாத, பொழந்துருவேன். ப்ரோ லைட்டர் வச்சிருக்கீங்களா? ப்ரோ லைட்டர் இருக்கா?
நீ யாரும் சிகரெட் அடிக்கிற பழக்கம் இல்லை.
சிகரெட் அடிக்க மாட்டீங்களா? ப்ரோ லைட்டர் வச்சிருக்கீங்களா ப்ரோ உங்கள்கிட்ட?
ஏய், யாருக்கும் குடிக்கிற பழக்கம் இல்லைங்கிற, கிளம்பு.
இல்லையா? சரி ப்ரோ, சரி ப்ரோ, கோச்சுக்காதீங்க. Sorry bro, sorry bro.
நான் இங்க ஏதாச்சும் வர வேண்டியது.
நண்பா, இப்போ வந்து நம்ம கிட்ட லைட்டர் கேட்டோம் தெரியுமா? அவனை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கான் நண்பா.
யாரா?
நம்ம கிட்ட கேமரா அடிச்சவனோட ஃபேஸும் இந்த ஃபேஸும் ஒரே மாதிரி இருக்குது.
6 மாசம் ஆச்சு, நீ இன்னும் அதை மறக்கலையா?
என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியும் நண்பா, இவன் தான்.
ஒரு விஷயம் உன்னை விட்டு போயிருச்சுன்னு வச்சுக்கயே, அது திரும்ப வராது. ம், அதை மறந்துட்டு அடுத்து என்னமோ அதை மட்டும் பாரு, சரியா?
இல்லை நண்பா, கண்டிப்பாக அவன் தான்.
ஏன்னா அவன் என்ன சொன்னாலும் திரும்ப திரும்ப அதே பழசே அப்படி தொங்கிக்கிட்டு இருக்கான்.
நானும் 2 மாசமா இதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். காலையில ஏந்திரிச்சதுலேருந்து நைட்டு வரையும் இதான் போறணும். நான் என்ன பண்றதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. நானும் சொல்லிட்டேன், லைஃப்னா அப் டவுன் இருக்கும்டா, இதான்டா இதான் லைஃப்னு வரையும் போதும் சொல்லிட்டேன். ஓகே ஓகே.
இரு மச்சான்.
நல்லா இருக்கீங்களா? ஏண்டா உனக்கு அறிவு மாரியே இல்லையாடா? ஏண்டா நாங்கள் தான் இங்கே குடிச்சுக்கிட்டு இருக்கோம் தெரியுதுல்ல.
அண்ணே இல்லைண்ணே, தெரியாம பண்ணிட்டேண்ணே, கோச்சுக்காதண்ணே.
ஆ
நீ இருப்பேன்னு சத்தியம் நினைக்கலண்ணே.
ஏண்டா அவன் தான் பக்கத்து டேய்
அண்ணே நீ தான் இங்கே இருக்கியா?
டேய் உனக்கு அறிவு மாரியே இல்லையா?
அண்ணே சார், சார்ண்ணே,
நாங்கள் தான் உட்காந்து குடிச்சுக்கிட்டு இருக்கோம் தெரியுதுல்ல. ஆ பக்கத்தில் அவன் இருக்கான்ல, ஏண்டா பார்த்தனோட போகிறது இல்லையா?
நான் பார்க்கலண்ணே உண்மையில.
ஆ உன்னைய தான்டா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ நான்.
எனக்கு என்னமோ ஆனந்த் பண்ணுறதெல்லாம் ஒன்றும் சரி வரல. கேமரா காணா போனதுலேருந்து எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் இந்த பிரச்சனையை விடு விடு விடுன்னு தான் சொல்லணும் தவிர, நம்ம கூட 2 மாசமா அப்படி இப்படின்னு அலைஞ்சோம். அதை பற்றி ஒரு கேர் பண்ணுறதே தெரில. இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம், ஃபோனை தூக்கிட்டு வெளில போயிட்டான். எனக்கு ஒன்றும் சரியாக படலை.
டேய் நிறுத்துடா.
நான் என்ன சொன்னாலும் மண்டைக்கு ஏறாது. 6 வருஷம் 60 வருஷம் நீ பேசிக்கிட்டே தான் இருக்க போற. ஒன்னே ஒன்று சொல்கிறேன், என் கூட ஒரு 5 நிமிஷம் வா, உனக்கு எல்லாத்தையும் நிரூபிக்கிறேன். சரியா? ஏந்திரி ஃபர்ஸ்ட்டு. நீ ஏந்திரி, சரக்கு அடிக்க வேணாம், ஒன்றும் அடிக்க வேணாம். ஏந்திரி, ஏந்திரி மச்சான், ஏந்திரிங்கடா. பாருடா, இதுக்கு மேலே உனக்கு என்னத்தை தெரிய வைக்கணும்? 2 மாசம் 6 வருஷம்னா என்ன பண்ணாங்க? ஆ, சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அவ்வளோதான் லைஃபு. புரியுறத புரிஞ்சுக்கோ. யார் உண்மையா இருக்கா யார் பொய்யா இருக்கா நீங்க யாருமே டிசைட் பண்ண முடியாது. பாத்துட்டீல? இதுக்கு மேல உன் லைஃப் நீயாச்சு. நான் ஏதோ பண்றேன், விடு என்ன விடு. ஏய்.
நண்பன் நண்பன் பார்த்து பழகினேன், நீ எனக்கே இது பண்ணிட்ட. கேமரா வேணும்னு சொல்லியிருந்தேன்னா நானே கொடுத்துருப்பேனடா. இவ்வளோ மட்டமாக நினைப்பேன் நான் திரும்ப நினச்சி கூட பார்க்கலடா.
அப்பெல்லாம் இல்லை நண்பா, நீ ஏதோ தப்பா நினச்சி பேசிட்ட.
இல்லை நண்பா, நீ நண்பங்கிற இடத்த வந்து மறந்துட்ட. இனிமே நண்பனா இருக்கிற தகுதி வந்து உனக்கு கிடையவே கிடையாது. இனி எக்காரணத்தை கொண்டு என் மூஞ்சில மட்டும் முழிச்சிடாத. இதுதான் நான் உன்னை பார்க்குற கடைசி முறையாக இருக்கணும்.
காசுக்காக காதல் செய்யும் உலகத்தில் பிறந்துவிட்டோம். இரு உயிர்களே உண்மை இல்லை என்று தெரிந்த பிறகு ஏன் சில உறவுகள் உண்மை என்று நினைக்கிறாய்? யாரையும் நம்பாதே உன் உயிர் உள்ளவரை.